பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல

ரோமையர் எட்டு இருபத்தி ஒன்பது தம்மால் முன்பே தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் தம் மகனின் சாயலுக்கேற்றவாறு இருக்க வேண்டுமென கடவுள் முன்குறித்து வைத்தார் தெரியாது மர்மமாய் கருவாய் உருவாகி மண்ணிலே மனிதனாய் பிறப்பெடுத்து ஐந்து பத்து ஐம்பது ஆண்டுகள் என வாழ்க்கை என்னும் பெயரில் பல அனுபவங்களை சந்தித்து விரும்பாது எதிர்பாராது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவலமாய் மறித்து போவது எல்லாம் மனித அறிவுக்கும் விஞ்ஞான வளர்ச்சிக்கும் அப்பாற்பட்டது அனைத்தும் அனைத்தும் கடந்த இறைவனால் முன்குறிக்கப்பட்டது ஒவ்வொருவரும் கடவுளின் திட்டத்தால் வந்தவர்கள் அவர் விருப்பப்படியே வாழ அழைக்கப்பட்டவர்கள் கடவுளின் சாயலில் இருக்க சாட்சி பகர தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் வாழ்க்கை பலருக்கும் உலகமே ஆதாயம் என சொல்லி தருகிறது எத்துணை நிகழ்வுகளை கண்களால் கண்டாலும் நம்மை கடவுளிடம் தர அவரது வாழ்வை வாழ அவரில் வாழ மனம் நாட்டம் கொள்வது இல்லை மனிதனின் முயற்சியும் அதிநவீன கருவிகளின் பயன்பாடும் வாழ்வில் வசந்தத்தை மனம் விரும்பியதை தரவே முடியாது கடவுளின் சாயலில் படைக்கப்பட்டவர்கள் எப்பொழுதும் அவருக்கு மட்டுமே உரியவர்கள் அதை உணர்ந்து அவருடைய வாழ்வை வாழ முயன்றால் வாழ்வின் இலக்கை அடையலாம் வாழ்வதற்கான வழியை வாழ முயற்சியை சொல்லித்தர ஜெபிக்க உடனிருக்கும் ஆவியானவரின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்ந்தால் மாட்சியை காண்போம் நமஜபம் இயேசுவே நான் உமக்காகவே படைக்கப்பட்டேன் உமக்காகவே வாழ வழி நடத்தும் நான் உமக்காகவே படைக்கப்பட்டேன் உமக்காகவே வாழ வழி நடத்தும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டுப் பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையை ஆமை மது ஆட்சி வருக துமது திருமே முனையில் நிறைவேறுவது போல വിടേ തരുവാടും <Tyrannod sought lentceu> بيرுபெற்ற நீயே உன் பொழைய تیرவைற்றி கணியுமானே இயேசுவอัลசி அருளபெற்றவரே

ஆண்டும் உடனே பெண்களும் பேரு பெற்ற நீடைய திரு வயிற்று கலியுமான அருளப்பெற்றவர்